vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அவர்களுடைய பிராரப்த கர்மாவின் அடிப்படையில் உயர்கல்வி எது சார்ந்த படிப்புகளை தேர்ந்தெடுக்கலாம், எது சார்ந்த படிப்புகள் அவர்களுக்கு யோகமாக மாறி பின்னாளில் அவர்களை வாழ்க்கையில் வெற்றியடைய செய்யும், எது சார்ந்த படிப்புகளை அவர்கள் தேர்ந்தெடுத்தல் கூடாது, அது பின்னாளில் தோஷமாக மாறி அவர்கள் வாழ்க்கையில் பயனற்று போகும் என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். வேகமாக வளர்ந்து வரும் நவீன யுகத்தில் பல்வேறு படிப்புகள் வந்துவிட்ட நிலையில் பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை எது சார்ந்த படிப்பில் சேர்க்கலாம் என்ற குழப்பத்தை தெளிவுபடுத்தும் பொருட்டு இவ்வீடியோவானது பிரத்யேகமாக பதிவிடப்படுகிறது. பெற்றோர்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு தங்கள் பிள்ளைகளுக்கு அவர்களுடைய பிராரப்த கர்மாவின் அடிப்படையில் படிப்புகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ள பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்த நட்சத்திரக்காரர்களின் பலம் மற்றும் பலவீனங்களை பார்க்க போவோமே ஆனால், இவர்கள் கலைகளின் காரகர் சந்திரனின் நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்கள், கற்பனை வளம் அதிகம் மிக்கவர்கள், அதனை திறம்பட வெளிக்கொண்டு வந்து லாபம் சம்பாதிக்க தெரியாதவர்கள், கலைத்திறமையும் அதில் ஆர்வமும் மிக்கவர்கள், அலங்காரங்களில் பிரியமுடையவர்கள், முடிவெடுப்பதில் குழப்பமுடையவர்கள், பிறரை ஈர்க்கும் விதமாக பேசக்கூடியவர்கள், சுவை பிரியர்கள், குழுவோடு இணைந்து பணிபுரியும் பக்குவம் மிக்கவர்கள், நுட்ப அறிவு குறைந்தவர்கள், கணித அறிவு குறைந்தவர்கள், கடல் கடந்து பிரயாணம் செய்யும் யோக கர்மா உடையவர்கள், பிறருக்கு தான் கற்றதை தெளிவாக பக்குவத்துடன் விளக்கக்கூடியவர்கள், குழந்தைகளுக்கும் அன்புடன் போதிக்கும் ஆற்றல் மிக்கவர்கள், படிப்பு விஷயத்தில் தவறான முடிவெடுக்கக்கூடிய கர்மா உடையவர்கள், படித்த படிப்பு அதிகம் பயன்படாத கர்மா உடையவர்கள், பழங்கலைகளின் மீது ஆர்வமுடையவர்கள், பணம் சார்ந்த விஷயங்களில் கவனமுடன் இருக்கக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை எது சார்ந்த படிப்புகளை தேர்ந்தெடுக்கலாம் என்று பார்ப்போமேயானால், சயின்ஸ் செக்டார்ல food technology, biotechnology, computer science, software, கடல் சார்ந்த படிப்புகள், நீர் சார்ந்த படிப்புகள், அக்ரிகல்ச்சர், பாட்டனி இவைகள் இவர்களுக்கு யோகமாக அமைகின்றன. ஆர்ட் செக்டாரை பொறுத்தவரை அக்கவுண்ட்ஸ், சிஏ, எக்கனாமிக்ஸ், ஆசிரியர் படிப்பு, தாய்மொழி சார்ந்த படிப்புகள், history, fashion technology, music, fine arts, வங்கி சார்ந்த படிப்புகள், கேட்ரிங் டெக்னாலஜி, சட்டம் சார்ந்த படிப்புகள் இவர்களுக்கு யோகம் அளிக்கக்கூடியதாக அமைகின்றன. இன்ஜினியரிங் செக்டாரை பொறுத்தவரை civil engineering, computer science engineering, software engineering, data science, production engineering, mechanical engineering, aeronautical engineering ஆகியன இவர்களுக்கு யோகம் கொடுக்கக்கூடியதாக அமைகின்றன. மெடிக்கல் செக்டாரை பொறுத்தவரை சித்தா, குழந்தை மருத்துவம் சார்ந்த மருத்துவ படிப்பு, குடலியல் சார்ந்த மருத்துவ படிப்பு, கண் சார்ந்த மருத்துவ படிப்பு, நர்சிங், கால்நடை மருத்துவம், உளவியல் சார்ந்த மருத்துவ படிப்புகள், நரம்பு சார்ந்த மருத்துவ படிப்புகள், தோல் சார்ந்த மருத்துவ படிப்புகள் இவர்களுக்கு யோகமாக அமைகின்றன. இவர்களை பொறுத்தவரை எது சார்ந்த படிப்புகளை தேர்ந்தெடுத்தல் கூடாது என்று பார்ப்போமேயானால், சயின்ஸ் செக்டாரை பொறுத்தவரை எலக்ட்ரானிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஜுவாலஜி, உரம் மற்றும் பூச்சி மருந்து சார்ந்த படிப்புகள் இவைகள் இவர்களுக்கு யோகமாக அமைவதில்லை. ஆர்ட் செக்டாரை பொறுத்தவரை மாற்றுமொழி சார்ந்த படிப்புகள், திரைத்துறை சார்ந்த படிப்புகள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த படிப்புகள், ஜியோகிராபி, அகழ்வாராய்ச்சி சார்ந்த படிப்புகள் ஆகியவை இவர்களுக்கு யோகமளிக்கக்கூடியதாக இருப்பதில்லை. என்ஜினியரிங் செக்டாரை பொறுத்தவரை chemical engineering, biomedical engineering, electrical and electronics engineering, artificial intelligence, pharmaceutical engineering ஆகியன இவர்களுக்கு யோகமளிக்கக்கூடியதாக இருப்பதில்லை. மெடிக்கல் செக்டாரை பொறுத்தவரை ஹோமியோபதி, பார்மசி, கழிவுநீக்க உறுப்பு சார்ந்த படிப்புகள், அறுவை சிகிச்சை சார்ந்த படிப்புகள், இரத்த ஆய்வு சார்ந்த MLT போன்ற படிப்புகள் இவர்களுக்கு யோகமளிக்கக்கூடியதாக இருப்பதில்லை. அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தை பொறுத்தவரை மருத்துவம் சார்ந்த படிப்பு, ஆசிரியர் சார்ந்த படிப்பு, வங்கிசார் படிப்புகள், CA, civil engineering, aeronautical engineering ஆகியவை இவர்களுக்கு சிறப்பாக அமைகின்றன. இரண்டாம் பாதத்தை பொறுத்தவரை ஆசிரியர் சார்ந்த படிப்பு, தாய்மொழி சார்ந்த படிப்பு, nursing, history, catering technology, computer science, software சார்ந்த படிப்புகள் இவர்களுக்கு சிறப்பாக அமைகின்றன. மூன்றாம் பாதத்தை பொறுத்தவரை ஆசிரியர் படிப்பு, accounts, music, fine arts, data science, botany, நீதித்துறை சார்ந்த படிப்புகள் இவர்களுக்கு சிறப்பாக அமைகின்றன. நான்காம் பாதத்தை பொறுத்தவரை பயோடெக்னாலஜி, ஃபுட் டெக்னாலஜி, குழந்தை மருத்துவம் சார்ந்த படிப்புகள், நர்சிங், மியூசிக், சிவில் இன்ஜினியரிங், உளவியல் சார்ந்த படிப்புகள், கேட்டரிங் டெக்னாலஜி ஆகியவை இவர்களுக்கு சிறப்பாக அமைகின்றன. இதில் தேர்வு செய்ய வேண்டாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய படிப்புகளை ஒருவேளை தேர்வு செய்ய நேரிட்டால் அது சார்ந்த துறையில் இவர்கள் பணிபுரியும் வாய்ப்பை இழக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒருவேளை இவர்களுக்கு அந்த படிப்பினை தேர்வு செய்யக்கூடிய சூழல் வந்தால் அது சார்ந்த ஆசிரியர் பணியிலோ அல்லது அரசு சார்ந்த பணிகளிலோ ஈடுபட்டு இவர்களுடைய பணி அமைப்பை மாற்றிக்கொள்ளலாம். இல்லை என்றாலும் பின்னாளில் இவர்களுக்கு இந்த படிப்பு சார்ந்த தொழில் அமையாமல் தொழிலானது மாறக்கூடிய அமைப்பினை இவர்கள் பெறுவார்கள். இதை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் 4ஆம் இடத்தை நன்கு ஆய்வு செய்து கொள்ளுதல் வேண்டும். 10ஆம் இடத்தை நன்கு ஆய்வு செய்து கொள்ளுதல் வேண்டும். உச்சம் பெற்ற கிரகங்களை நன்கு ஆய்வு செய்து கொள்ளுதல் வேண்டும். ஆட்சி பெற்ற கிரகங்களை நன்கு ஆய்வு செய்து கொண்டு அதன் அடிப்படையில் உங்களுக்கான படிப்பினை நீங்கள் மிக துல்லியமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஆய்வின் அடிப்படையில் உங்களுடைய நட்சத்திர பிராரப்த கர்மாவினை சார்ந்து பொதுவியல் பலனாகவே இதனை பதிவிட்டிருக்கின்றோம். நம் சிந்தனைக்கு எட்டிய வரை இருக்கக்கூடிய படிப்புகளை இதில் குறிப்பிட்டிருக்கின்றோம். இதனை கடந்து இன்னும் நிறைய படிப்புகள் உள்ளன. இதனை கடந்து வேறு ஏதேனும் பிரத்யேகமான படிப்பில் நீங்கள் சேர விரும்பினால் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் அந்த படிப்பானது உங்களுக்கு ஏற்றதா, பின்னாளில் யோக பலனை கொடுக்கக்கூடியதா என்பதை ஆய்வு செய்து கொண்டு அதன் அடிப்படையில் நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம். ஆகவே உங்களுடைய பிராரப்த கர்மாவின் அடிப்படையில் உங்களுடைய படிப்பினை தேர்வு செய்து அதன் மூலம் பலன் பெற்று வாழ்வில் வெற்றி பெறுவீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.